Cawajama? Oh iya ya dah, boleh kilari kan magelang? Oh, nanti kalian magelang nih lah. Yaudah lah, tuan dari agan ini ya dari. Oh ya dari dah, ada di. Ada di. Cawajama, oh nih kawan deh, tahayam atau gimana? Iya tuh, hai nah, irodahang nangka. Oh, tutu gitu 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 ya, mau

Let's make ஏன் <laughs> பிளாடி <laughs>

ஏன் தோந்த கம்மி மதவா கல்சாரு நான் சாத்ரி குடுத்ததற்க நல்லவன் கொடுத்துவிட்டார்.

கேக்கறதே என்ன நீங்க அய்யோ भगவंता நீ தலையில நான் நிஜினம்மா நானு நீ தலையில இதினா நான் பாட்கே நான் நிஜின் தானே கேத்தி நம்ம அம்மா நங்கே எதுக்கு தெண்ண่า ನೋಡல கேட்றதையாகிரல நம்ம அம்மुन புத்தி நங்கே நீ ஏன் বজர் மார்க்கம் போட ಬಿடு ஹலோ பரவாயில்லை அந்த இயன் கிஃப்ட் குட்டே நம்மகிட்ட ஹ ஆ அவ ஏன் கிஃப்ட் கொடுறா ஃப்ரெண்ட் அவளோ ஏனோ கிஃப்ட் பேசாக இல்ல なんか நீ பாய் முச்சுக்க பிதிறே இல்ல டட்ட நான் மாட்டறதை தெரியல பாய் முச்சுக்கிடிரோ வந்து வரீங்க